சற்று முன் வெளியான தகவல், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் ஒரு முக்கியமான தகவல் வந்துவிட்டது. இந்த திட்டத்தில் இருபத்தி எட்டு லட்சத்திற்கும் அதிகமான பெண்கள் இதுவரை புதிதாக விண்ணப்பித்துள்ளனர். ஆனால் எல்லோருடைய விண்ணப்பங்களும் ஏற்கப்படாது. அனைத்து விண்ணப்பங்களும் கள ஆய்வு மூலம் இறுதி செய்யப்பட்டு அதில் தகுதியான பெண்களை மட்டுமே தமிழ்நாடு அரசு தேர்வு செய்யும். அந்த வகையில் கடந்த முறையும் இதே வழிமுறையை பின்பற்றியே இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பயனாளிகளை தமிழ்நாடு அரசு தேர்வு செய்தது. இப்போது ஒன்று புள்ளி பதினைந்து கோடி பெண்கள் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பயனாளிகளாக இருக்கின்றன. இந்த எண்ணிக்கை விரைவில் ஏறப்போகிறது. அதிக நாட்கள் எல்லாம் இல்லை. நவம்பர் மாத இறுதிக்குள் முழு பயனாளிகளின் பட்டியலும் இறுதியாகும். டிசம்பர் முதல் வாரத்தில் புதிய பயனாளிகளின் பட்டியல் வெளியாக வாய்ப்பு இருக்கிறது. முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.